இப்போ நமக்கு ஃபேமிலி இருக்குது, அப்போ மாதம் மாதம் எங்களுக்கு ஒரு பேமெண்ட் மாதிரி கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி அவர் கேட்டதாகவும், அது மறுக்கப்பட்டதாகவும், அதனால் அவருக்கு ஒரு கோபம் வந்ததாகவும் ஒரு நெறியாளர் கேட்ட கேள்வி. எனக்கு ஆக்சுவலாக வந்து அவர் அப்படி கேட்டாரா, கட்சி அப்படி மறுத்துச்சா இல்லையான்றதெல்லாம் எனக்கு தெரியாது. இந்த ஒரு கேள்வி எனக்கு முன் வச்சாங்க. ஆனால் இது வந்து அப்படி ஒரு வேளை அவர் கேட்டிருந்தால், ஒரு வேளை கேட்டிருந்தால் இது சாத்தியமா? நீங்கள் அரசியலுக்குள்ளே இப்போ வருமானத்திற்கு நோக்கி தான் நீங்கள் வரீங்களா? இது வந்து என்ன, நம்ம IT company வச்சு நடத்திட்டு இருக்கோமா? நம்ம இப்போ டிவிகேல இருக்கக்கூடிய ஒரு சில நபர்கள் கூட திமுகவை சார்ந்த சில முக்கியமான புள்ளிகளோடு தொடர்பில் இருக்கிறார்கள்ன்ற தகவலும் எனக்கு வந்துகிட்டு இருக்கு. இப்போ இப்போ அட் ப்ரெசன்ட் டிவிகேல பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு சில நபர்கள் வந்து திமுகவோடு, அதாவது மாதம் அவங்க வந்து ஒரு ஒரு அமௌண்ட்டை அவங்களுக்கு வந்து பார்த்து கவனித்துக் கொள்வதாகவும், இவர்கள் அதற்கேற்ற மாதிரி ஒரு ஒரு காய் நகர்த்தி கொண்டு போகிறாங்கன்ற தகவலும் எனக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்கு. நீங்கள் ஒரு கட்சிக்கு விசுவாசமாக உண்மையாக இருந்துட்டீங்கனாலே இங்கே வந்து எந்த பிரச்சனையும் ஏற்பட போவதில்லை. நீங்கள் கட்சிக்குள் இருந்து கொண்டு நீங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய விஷயங்களை தவறாக வெளியில் பேசும் பொழுது அரசியல் சார் இது. அரசியலுக்குள்ளே ஒருத்தன் மேலே வரும்போது ஒருத்தனை காலி பண்ண தான் இங்கே எல்லாமே பார்ப்பாங்க. எல்லா கட்சியிலுமே அது நடக்கும். கட்சி ஆரம்பித்து இப்போ தான் வந்து ஒரு ஃபுல் ஃப்ளெஷ்டாக இறங்கி போய்கிட்டு இருக்கணும் பொழுது, இன்னும் எலெக்ஷனுக்கு இன்னும் எட்டு மாதம் இருக்கணும் பொழுது, இன்னும் எலெக்ஷனே வரல, அதுக்கு அப்புறமேட்டு ஆட்சி அதிகாரத்துக்கு வருவோம், இன்னும் எவ்வளவோ பொறுப்புகள் போட வேண்டியது இருக்கணும் பொழுது, நீங்கள் தளபதி விஜய்க்காக வந்த நபர் வந்து கடைசி வரைக்கும் அந்த கட்சியை குறித்து அந்த கட்சியோட மாண்பு கெடாத வகையில் நீங்கள் வெளியே நடந்துக்கிட்டு இருந்தாலே சரியாக போயிருக்கும்.
RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திரு rawther ibrahim அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
தமிழக வெற்றி கழகத்திலிருந்து ஒரு ஒரு சிலர் பிரிஞ்சிருக்காங்க, பிரிஞ்சு வந்து சேர்ந்தாங்க, உடனே அங்கிருந்து வெளியேறிட்டாங்க அப்படின்ற மாதிரி நபர்கள் இருக்காங்க. ஆனா ஒருத்தர் ஆரம்பத்திலேருந்தே ஒருத்தர் பயணிச்சுட்டு இருந்தாரு. அப்புறம் ஒரு ஜனவரிக்கு பிறகு அவர் வந்து அதுல இல்லை அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், இந்த மாநாட்டுக்கு பிறகு சில நிர்வாகிகள் பட்டியெல்லாம் வெளியானதுக்கு பிறகு அவருடைய பேர் இல்லை அப்படின்னதுக்கு அப்புறம் அவர் வந்து அதுல இருந்து கிட்டத்தட்ட வெளியேறிட்டாரு அப்படின்ற மாதிரியான செய்திகள். அரசியல் விமர்சகராக இருக்கக்கூடிய ஜெகதீஸ்வரன் அவர்கள் தான் ஆரம்பத்திலேருந்தே டிவிகேக்காக பேசக்கூடிய ஒரு நபரா இருந்திருக்காரு. இப்போ சமீபத்துல ஒரு இரண்டு மூன்று நாட்களாக அவர் அவர் எல்லா சேனல்கள்லையும் பார்க்க முடியுது.
ம்
ஆஹ் எல்லாத்துலேயுமே பேட்டி கொடுக்குறாரு. தமிழக வெற்றி கழகத்துல என்ன பிரச்சனை இருக்கு, யாரோட பிரச்சனை இருக்கு, நான் ஏன் வெளியேறினேன், எனக்கு என்னென்னலாம் நடந்துச்சு அப்படின்ற நிறைய விஷயங்கள் வந்து எல்லா ஊடகங்கள்லையும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. எப்படி பாக்குறீங்க? ஒருத்தர் வந்து ஏற்கனவே அந்த கட்சியிலேருந்து ஒரு பொண்ணு வெளியேறி ஒரு டெய்லி ஒரு ட்வீட் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம்
அப்புறம் இப்போ இவர் வந்து வெளியேறிட்டு இப்போ ஒரு தினமும் போய் ஏதாவது ஒரு க சேனல்ல வந்து பேசிக்கிட்டு இருக்காரு.
அவர் ஒரு பொண்ணு, இது ஒரு ஆண், இவ்வளோதான் பார்க்குறேன்,
ஓ, அப்படி பாக்குறீங்க.
அவ்வளோதான் பார்க்குறேன். இதுக்கு மேலே இவங்க ரெண்டு பேரையும் வந்து ம்
இல்ல தொடர்ந்து இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க இல்லையா? அங்க வந்து மரியாதை இல்லை, அங்க வந்து ஃப்ரீடம் இல்லை, அங்க வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு என்னென்னவோ என்னென்னவோ நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. இது எப்படி இப்ப தவிர்க்கிறது, இல்லை இது எதனால நடக்குதுன்னு ஒரு கேள்வி வருது இல்ல?
என்ன என்ன இப்போ அவருக்கு பிரச்சனை சொல்கிறாரு சார்?
அவர் நிறைய சொல்றாரு.
ம் ம்
புஸ்ஸி புஸ்ஸி ஆனந்தும் ஜான் ஆரோக்கியசாமியும் தான் அங்க பிரச்சனை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு.
என்ன பிரச்சனையா?
அவருக்கான பொறுப்பு கிடைக்கல, காரணம் அவர் வந்து இது பண்ணல, அவர் மேல ஏதோ குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க அப்படின்றதான் அவருடைய குற்றச்சாட்டா இருக்கு.
ம் சார், டிவிகேலேயே நான் இல்லை சார், முதல்ல நான் கட்சிக்காரனே கிடையாது, புரியுதுங்களா?
ம் ம் ம்
நான் டிவிகேவுக்கு விஜய் தளபதி விஜய் அவர்களை ஆதரித்து தான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஆமா.
எனக்கு ஒரு சிக்கல் வரும் பொழுதே எனக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணார் தளபதி விஜய் அவர்கள்.
ம் ஓகே
ஆனந்த் அவர்கள்ட்ட சொல்லி, அண்ணன் சிட்டி நிர்மல்குமார்கிட்ட சொல்லி, எவ்வளோக்கு எவ்வளோ எனக்கு முழுக்க முழுக்க சப்போர்ட் பண்ணுமோ பண்ணாங்க. அப்போது நீங்கள் அந்த கட்சி நபராக இருந்து கட்சிக்குள் பயணிக்கிறீங்க அப்படின்னும் பொழுது கட்சிக்கு முதல்ல உண்மையாக இருந்தீங்களா இல்லையா, அதான் முதல் கேள்வி.
ஓகே.
நீங்கள் ஒரு கட்சிக்கு விசுவாசமாக உண்மையாக இருந்துட்டீங்கனாலே இங்கே வந்து எந்த பிரச்சனையும் ஏற்பட போவதில்லை. நீங்கள் கட்சிக்குள் இருந்து கொண்டு நீங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய விஷயங்களை தவறாக வெளியில் பேசும் பொழுது அரசியல் சார் இது. அரசியலுக்குள்ள ஒருத்தன் மேலே வரும்போது ஒருத்தனை காலி பண்ண தான் இங்கே எல்லாமே பார்ப்பாங்க. எல்லா கட்சியிலுமே அது நடக்கும். அப்போது இன்னைக்கு புதிதாக வளர்ந்து வரக்கூடிய டிவிகேல பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து போஸ்டிங் வாங்குறதுக்கு போட்டா போட்டி, ஏன்னா அவ்வளோ பேர் இருக்கும் பொழுது நீங்கள் மேலே வரும் பொழுது உங்கள் உங்கள் மீது ஏதேனும் ஒரு விஷயம் கிடைக்காதான்னு தான் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. நீங்கள் போய் சம்பந்தம் இல்லாமல் டிவிகே பற்றி தவறான தகவல்களை வெளியில் சொல்லும் பொழுது உங்களை பற்றின தகவல்கள் தலைமைக்கு போகும் பொழுது அப்போ தான் இவரை ஒதுக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவரை வந்து எல்லாத்துலையும் பேச தானே அனுமதிச்சாங்க. அதுக்கப்புறமேட்டு நீங்கள் டிவிக்கு ஆதரவாளர் என்றோ எதுவுமே போடக்கூடாதுன்ற இன்ஸ்ட்ரக்ஷனை அவர் கொடுத்துட்டாங்க. ஏன் கொடுத்தாங்க, எதனாலன்றது நம்ம இதுலேருந்தே புரிஞ்சுக்கணும். அப்போது நீங்கள் தளபதி தளபதிக்காக தான் வந்தீங்கன்னாக்கா அந்த கட்சியை குறித்து தவறான தகவல்களை வெளியில் கசிய விடுவது, குறிப்பாக திமுக சம்பந்தப்பட்ட நபர்களோடு தொடர்பு வைத்துக்கொண்டு அவரிடம் தகவல் கொடுத்தார்கள் அப்படின்ற மாதிரியான தகவல் தான் எனக்குமே கொடுத்தாங்க. ஆக்சுவலாக இதுதான் நடந்ததாக எனக்கு சொன்னது, நான் கேள்விப்பட்டது அதான். இதற்கு மேலே ஜெகதீசன் அவர்கள் தான் விளக்கமும் கொடுக்கணும் இதற்கு.
ம் இல்லை, தொடர்ந்து அவர் வந்து எல்லா சேனல்கள்லையுமே அதை தான் பேசிக்கிட்டு இருக்காரு.
ம்
ரெண்டு சதவீதம் கூட அவங்க வந்து வாக்கு சதவீதம் வராது, அந்த கட்சி தேரவே தேராது அப்படின்றது.
ம்
அப்புறம் அந்த மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறம், முதல் மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறம் தேவர் ஜெயந்தி வரும்போது அதற்கு மாலை போட சொல்லி நான் சொன்னேன், எல்லாரும் பிஸியா இருக்காங்கன்னு சொல்லி ஜான் வந்து என்கிட்ட சொல்லிட்டாரு, இந்த கட்சியே இப்படிதான் இருக்கு அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு.
ம்
தொடர் குற்றச்சாட்டுகள் வந்து முன் வச்சுக்கிட்டே இருக்காரு இந்த கட்சி மேல. இப்போ ஒரு வெளியே வந்ததுக்கு அப்புறம் அது தொடர் குற்றச்சாட்டுகள் முன் வச்சுக்கிட்டே இருக்காங்க. இதையே தான் வைஷ்ணவி அவர்களும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இல்லை, வைஷ்ணவியை விட்டுருங்க,
ம் வைஷ்ணவி விட்டுட்டாங்க.
அவ்வளோதான், அதை விட்டுலாம், அதை மறந்துடுவோம். அந்த பிள்ளை அதுக்கான வேலையை அதை பாட்டு செஞ்சுட்டு கிடக்கட்டும். நான் இவர் என்ன கேட்குறேன், நீங்கள் மாற்று அரசியல் என்ன விரும்பி வந்தீங்கன்றீங்க, குறிப்பாக தளபதி விஜய் அவர்களை விரும்பி வந்தேன்றீங்க. உங்களுக்கான அங்கீகாரம் வந்து எப்போ வேணாலும் கிடைக்கலாம், கரெக்டுங்களா? கட்சி ஆரம்பித்து இப்போ தான் வந்து ஒரு ஃபுல் ஃப்ளெஷ்டாக இறங்கி போய்கிட்டு இருக்கணும் பொழுது, இன்னும் எலெக்ஷனுக்கு இன்னும் எட்டு மாதம் இருக்கணும் பொழுது, இன்னும் எலெக்ஷனே வரல, அதுக்கு அப்புறமேட்டு ஆட்சி அதிகாரத்துக்கு வருவோம், இன்னும் எவ்வளவோ பொறுப்புகள் போட வேண்டியது இருக்கணும் பொழுது, நீங்கள் தளபதி விஜய்க்காக வந்த நபர் வந்து கடைசி வரைக்கும் அந்த கட்சியை குறித்து அந்த கட்சியோட மாண்பு கெடாத வகையில் நீங்கள் வெளியே நடந்துக்கிட்டு இருந்தாலே சரியாக போயிருக்கும்.
ஒரு பதவி இந்த நேரத்தில் கொடுக்கல சார், இப்போ வரைக்கும் பதவி ரெடி பண்ணி எல்லாத்துக்கும் போட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ கூடிய சீக்கிரம் வழக்கறிஞர்கள் அந்த அணிக்கு மிக முக்கியமான பொறுப்பாலாம் அறிவிக்க போகிறாங்க. ஸோ பதவி போடுறது தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கிறது. அப்போ நீங்கள் தொடர்ச்சியாக உண்மையாக நேர்மையாக பயணம் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா எப்போ வேணாலும் உங்களுக்கு அந்த பதவி வந்திருக்கும். நீங்கள் இந்த குறிப்பிட்ட இந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ளேயே நீங்கள் யார் கூட உட்காந்து பேட்டி எடுக்கிறீங்க? விஜயை குறித்து மிக இழிவாக மலிவாக தளபதியை குறித்து பொதுவெளியிலையும் சரி ஊடகத்திலையும் உட்கார்ந்து பேசிகிட்டு இருக்கக்கூடிய நபர்கள், அந்த திமுக சார்ந்த ரெண்டு நபர்கள் இருப்பாங்க தெரியுங்களா? ஒரே மாதிரி ஒரே சைஸாக இருப்பாங்க. வேற ஆள் இல்லை சொல்கிறேன், ஒரே பார்க்கறதுக்கு சொல்கிறேன் சார், ஒரே சைஸாக ஒரே மாதிரி இருப்பாங்கன்ட்டு. அந்த நபர்களோடலாம் உட்காந்து டிவிகே பற்றி ரொம்ப மலிவாக பேசுறது, ரெண்டு பர்சன்டேஜ் கூட வந்து டிவிகே வந்து வாங்காதுன்றத அவ்வளவு புள்ளி வர புள்ளியா நீ, இது ஒரு இயல்பாக ஒரு கேள்வி வரும்ல. இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, ஆதாயத்திற்காக உள்ள வந்த நபர்கள் அந்த ஆதாயம் கிடைக்கப்படாத பொழுது செய்யக்கூடிய ஒரு செய்தியாகத்தான். அவர் கூட ஏதோ மாதம் சம்பளம்லாம் கூட கேட்டதாக கூட ஒரு தகவல்லாம் என்கிட்ட சொல்லி.
மாத சம்பளம் மாத சம்பளம் இது இந்த வேலைக்கா இல்ல?
ம் ஆமாம் ஆமாம். இப்போ என்கிட்ட எனக்கு எப்படி தெரியும்னா, என்கிட்ட இன்னொரு சேனலில் ஒரு நெறியாளர் ஒரு கேள்வியாகவே வச்சார். எனக்குமே ரொம்ப ஷாக்காக இருந்துச்சு. என்னங்கன்னா, டிவிகேல வந்து நாங்கள் ஒரு பொறுப்பில் இருந்து நாங்கள் வந்து பயணிக்கிறோம், இப்போ நமக்கு ஃபேமிலி இருக்குது, அப்போ மாதம் மாதம் எங்களுக்கு ஒரு பேமெண்ட் மாதிரி கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி அவர் கேட்டதாகவும், அது மறுக்கப்பட்டதாகவும், அதனால் அவருக்கு ஒரு கோபம் வந்ததாகவும் ஒரு நெறியாளர் கேட்ட கேள்வி. எனக்கு ஆக்சுவலாக வந்து அவர் அப்படி கேட்டாரா, கட்சி அப்படி மறுத்துச்சா இல்லையான்றதெல்லாம் எனக்கு தெரியாது. இந்த ஒரு கேள்வி எனக்கு முன் வச்சாங்க. ஆனால் இது வந்து அப்படி ஒரு வேளை அவர் கேட்டிருந்தால், ஒரு வேளை கேட்டிருந்தால் இது சாத்தியமா? நீங்கள் அரசியலுக்குள்ள அப்போ வருமானத்திற்கு நோக்கி தான் நீங்கள் வரீங்களா? இது வந்து என்ன, நம்ம IT company வச்சு நடத்திட்டு இருக்கோமா நம்ம? இது ஒரு கேள்வி வருது இல்லை சார். இப்போது அப்படி கொடுக்கணும்னு நினச்சா, சம்பளம் கொடுக்கணும்னு நினச்சா திமுகவுடைய கஜானா ஒரே நல்ல காலியாக இருந்துறீங்களா? திமுக அதிமுகவில் இருக்கிற பொறுப்பாளர்கள்லாம் சம்பளம் கொடுக்க ஆரம்பிச்சா என்ன ஆகிறது கட்சியோட நிலைமைன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. காலங்காலமாக கட்சிக்கு எந்த வகையிலெல்லாம் சம்பாரித்து கொண்டு போய் நிதி சேர்த்து வச்சிருக்கக்கூடிய திமுகவாலே அதை கொடுக்க முடியாதுன்னும் பொழுது புதிதாக வந்த கட்சி மாச பேமெண்ட் எப்படி கொடுக்க முடியும்?
இல்ல, பொதுவா இந்த மாதிரி பெரிய கட்சிகள்ல நடைமுறை என்னவா இருக்கும்னா, ஒரு மீட்டிங் அப்படின்னு போடுறாங்கன்னா அந்த பேச்சாளர்களுக்கு ஒரு அமௌண்ட் கொடுப்பாங்க.
ம் ம்
அதுவும் இந்த அமௌண்ட் தான்றதெல்லாம் எக்ஸாக்ட் அமௌண்ட் கிடையாது, ஒரு சின்ன அமௌண்ட் ஏதாவது ஒன்று பேசுறதுக்கு கொடுப்பாங்க.
ம்
அதுவே இந்த மாதிரி சட்டசபை தேர்தல், பொது தேர்தல்கள் ஏதாவது வருதுன்னா ஒரு அமௌண்ட் கொடுத்துருவாங்க, ஒரு பேக்கேஜா ஒரு அமௌண்ட் கொடுத்துருவாங்க.
ம் ம்
அவங்க எல்லா ஊர்கள்லையும் போய் பேசுறதுக்கான அந்த வரையறையெல்லாம் முன்கூட்டியே கொடுத்துருவாங்க.
ம் ம்
அப்படி கொடுத்து நம்ம பார்த்துருக்கோம்.
ம்
சம்பளம்னு கொடுத்து பார்த்தது கிடையாது.
சரி, நீங்கள் அப்படி கூட அவர் எதிர்பார்க்கறான்னு வச்சிங்களேன், நீ முதல்ல விசுவாசியா இல்லையே, முதல்ல சிக்கலே உங்களுக்கு அங்கே தான். நீங்கள் சரி, நான் கேள்விப்பட்டது வரைக்குமே சொல்கிறேனே, எனக்கு நல்லா தெரிஞ்சு, நம்ம தான் சினிமாவில் நிறையா தொடர்பு இருக்கு இல்லையா? தளபதிக்கு ஒரு ஒரு பழக்கம் இருக்கிறது. ஒருவர் வந்து ரொம்ப விசுவாசமாக இருக்கிறாரு அப்படின்னும் பொழுது அவர் நல்லா இருந்தாலே, சொஃபஸ்டிகேட்டடாக இருந்தாலே அவருக்கு வந்து இவர் போதிய தேவையான விஷயங்கள்லாம் செய்து கொடுக்கக்கூடிய பழக்கம் இருக்குது. ஒருத்தர் கஷ்டப்படுறான்னு தெரிஞ்சாக்கா அவனுக்கு வந்து ஸ்டாண்டர்டாக ஒரு வருமானம் வரத்துக்கு என்ன பண்ணணும் அதை செஞ்சு கொடுக்குற பழக்கம் இருக்குது அப்படின்றது நான் கேள்விப்பட்டிருக்கேன். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் ஒரு கட்சிக்காக, தளபதிக்காக புதுசாக வந்த கட்சியில் நீங்கள் வந்து திமுகவை எதிர்த்து பிஜேபி எதிர்த்து கட்சிக்காக துணையாக நின்று நீங்கள் வந்து பேசியிருந்தீங்கனாக்கா நிச்சயமாக அதற்கான உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்த உங்களுக்கு வந்து தளபதி பிற்காலத்தில் செஞ்சு கொடுத்துருப்பார். பட் நீங்கள் நடந்துக்கலையே அப்படி.
இல்ல, பல ரகசியங்கள் இவர் தான் முன்கூட்டியே சொல்றது, இல்ல அதை பற்றி வேற ஏதாவது விவாதங்களை உருவாக்குறது அப்படியும் இவர் தான்ற மாதிரியான செய்திகளும் ஒரு பக்கம் இருக்கு. அதை நம்ம நம்புற மாதிரியான விஷயங்களா இருக்காது.
ம் இல்லை, அது நம்ம உறுதிப்படுத்த முடியாது இல்லையா? ஏன்னா வந்து இவர் அந்த மாதிரி சொல்கிறாரா இல்லையா நமக்கு தெரியல.
ம்.
பட் ஆனால் வந்து கட்சிக்கு ரொம்ப நேர்மையாகவும் உண்மையாகவும் இல்லை, அதனால் வெளியேற்றப்பட்டான்றது மட்டும் எனக்கு நல்லா தெரியும்.
ஆனா இப்போ ஒரு அவர் பேசுற டோனோ இல்ல அவர் வந்து தொடர்ந்து எல்லா ஊடகங்களுக்கும் கொடுக்குற பேட்டியை பார்க்கும்போது ஒரு சிலர் டிவி டிவிகேலேருந்தே அந்த இணையத்துல போடக்கூடிய விஷயம் அவர் திமுகவிடம் விலை போய் விட்டார், திமுக அந்த இதுல வந்து அவர் ஜாயின் பண்ணிட்டாரு, அந்த பெய்டு இதுல அவரும் ஜாயின் பண்ணிட்டாருன்ற மாதிரி சொல்லப்படுது.
ம்
அப்படி சந்தேகப்பட வேண்டிய அவசியம் இருக்கான்னு கேட்கிறேன் அந்த மாதிரி.
சார், நீங்கள் நிறைய நபர்கள் பணம் படைத்த மிக முக்கியமான நபர்களோடு நெருக்கமான தொடர்பை ஏற்படுத்தி கொண்டு உலா வருகிறார்கள்ன்ற செய்தி எனக்குமே கிடைக்குது.
ம்
அப்போ இது வந்து சிக்கலை தான் ஏற்படுத்தும்.
ம்
இப்போ டிவிகேல இருக்கக்கூடிய ஒரு சில நபர்கள் கூட திமுகவை சார்ந்த சில முக்கியமான புள்ளிகளோடு தொடர்பில் இருக்கிறார்கள்ன்ற தகவலும் எனக்கு வந்துகிட்டு இருக்கு. இப்போ இப்போ அட் பிரசன்ட் டிவிகேல பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு சில நபர்கள் வந்து திமுகவோடு, அதாவது மாதம் அவங்க வந்து ஒரு ஒரு அமௌண்ட்டை அவங்களுக்கு வந்து பார்த்து கவனித்துக் கொள்வதாகவும் இவர்கள் அதற்கேற்ற மாதிரி ஒரு ஒரு காய் நகர்த்தி கொண்டு போகிறாங்கன்ற தகவலும் எனக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்கு. அது அதற்கான ஆதாரத்தையும் இப்போ திரட்டிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் வந்து இது நிச்சயமாக தலைமைக்கு நம்ம எடுத்துகிட்டு போகணும். ஏன்னா இது வந்து பேராபத்து. நீ டைரெக்டாக வந்து அந்த பக்கம் இருந்துரு, அது எந்த எந்த பிரச்சனையுமே யாருக்குமே கிடையாது. இங்கே உள்ள உனக்கு பொறுப்பை கொடுத்ததுக்கு பிறகு இந்த வேலைகள் செய்கிறீங்கனாக்கா அது கட்சிக்கும் பேராபத்து. அது வந்து ஆரோக்கியமான ஒரு போக்கை கையாள முடியாதுன்னும் பொழுது அப்போது யார் அதிகமாக நம்புகிறார்களோ அவர் தான் அதிகமாக துரோகம் செய்யும் பொழுது துரோகத்தால் வீழ்த்தப்பட்டு வீழ்த்தப்பட்டே வந்து எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா அரசியலும் சரி சினிமாலும் சரி, இப்போ நம்ம பர்சனலாகவே தெரியுமே நம்மளை யார் அதிகமாக வந்து காயப்படுத்துவான் சார், நம்ம கூடயே இருந்து நம்மளுடைய ரகசியங்கள் தெரிந்து நம்ம கூட இருக்கக்கூடிய நபர்கள் தான் செய்வார்னும் பொழுது இந்த மாதிரி நபர்களையும் களை எடுக்கக்கூடிய வேலையை வந்து தளபதி செய்யணும். அதற்கான தகவல் திரட்டிக்கிட்டு இருக்கேன், கிடச்சிருச்சுன்னா நிச்சயமாக கொடுத்து இந்த மாதிரி நபர்களை வெளியேற்றுவதற்கான வேலையை செஞ்சிடலாம்.
இன்னொரு பக்கம் ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய அந்த பிறந்த நாள் அன்னைக்கு அது நடக்க போகுது. அதுவும் மதுரையிலேயே நடக்க போகுதுன்றதான் அது கூடுதல் சிறப்பு செய்தி அதுல பார்க்கப்படுது. அது அதன் அதன அதனால்தான் அந்த மாநாடு அங்கையா அப்படின்ற ஒரு கேள்வியும் ஒரு பக்கம் இருக்கு. என்னென்ன எதிர்பார்க்கலாம் அந்த மாநில மாநாட்டில், என்னென்ன எதிர்பார்க்கலாம்?
பேலன்ஸ் இருக்கக்கூடிய இந்த எட்டு மாதத்தில் முதல்வர் என்ன செய்ய போகிறான்ற முதல் கேள்வியை தளபதி வைக்க போறான்றது கேள்விப்பட்டோம். இவ்வளோதான் டைம் டியூரேஷன் உங்களுக்கு இருக்குது. முதலும் கடைசியுமாக முதல்வராக இருக்கக்கூடிய வாய்ப்பு இவ்வளோதான் உங்களுக்கு.
முதலும் கடைசியுமாகவா?
எஸ், அதற்கு மேலே வாய்ப்பு இல்லை.
சரி.
புரியுதுங்களா? இந்த காலகட்டத்திற்குள் நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள் மக்களுக்கு? இந்த மக்கள் வந்து வெளிப்படையாகவே எங்கள் சாபத்தை வாங்கி கொட்டிக்கிறாங்க திமுகன்னு சொல்லி நம்ம பேசின எவ்வளவோ காணொலிகள் பார்த்தோம். எவ்வளவோ பாதிப்புகளுக்கு உள்ளாக்கப்பட்டக்கூடிய இந்த மக்களுக்கு என்ன செய்ய போகிறீர்கள் அப்படின்ற ஒரு கேள்வியை எழுப்ப போறான்ற மாதிரியும் மிக முக்கியமான இது ஒரு மூணு கேள்விகள் சொன்னாங்க. அது என்னன்னு இன்னும் நமக்குன்னு சொல்லலை. அந்த மூன்று இது விஷயங்களை வந்து அங்கே பட்டியலிட்டு பேச போறான்றதும், அதற்கு பிறகு மாநாடு முடிந்த உடனே இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த கட்சி நிர்வாகிகளை அதற்கு குறித்த வேலைகளை செய்வதற்கான இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கிறாரு அப்படின்ற மாதிரியும் தகவல் இருக்கணும் பொழுது, இந்த மாநாடு நிச்சயமாக சொல்கிறேன், இந்த மாநாடுக்கு பிறகு மதுரை மாநாடை பொறுத்த வரைக்குமே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அரசியல் எவ்வளோ மிக முக்கியம் வாய்ந்தது, எவ்வளோ பெரிய திருப்பு முனையாக எல்லா கட்சிக்கும் அமைந்திருக்குன்னு தெரியணும் பொழுது, இந்த மாநாடு ரெண்டு கட்சிகளுக்கும் மிகப்பெரிய திருப்பு முனை ஏற்படுத்தும்.
ம்
டிவிகேக்கும் திமுகவிற்கும் மிகப்பெரிய திருப்பு முனை ஏற்படுத்தும்.
ம்
இது வந்து உதயநிதியுடைய கனவுல வந்து மண்ணவாரி போடுறதாக இருக்கட்டும், இந்த இடத்துல வந்து தன்னுடைய முழு இருப்பையும் காட்டணும்னு சொல்லி திமுகவுக்கு ஃபுல்லாக இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்ததாகவும் தகவல் இருக்குது. என்னன்னாக்கா அங்கே அவருடைய அண்ணன் அழகிரி இருக்கிறாரு, பிடிஆர் இருக்கிறாரு, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி இருக்கிறாரு. அவெல்லாம் ரொம்ப ஏழை சார், உங்களுக்கு தெரியும் இல்லையா? இந்த ஏழைகள்லாம் சேர்ந்து அடுத்து எந்த அளவுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அதெல்லாமே செய்யக்கூடிய வேலையை பார்க்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம பொழுது இப்போ எனக்கு என்ன ஒரு வருத்தம்னாக்கா, இது தேவையில்லாமல் நீங்கள் போட்டு ஏதோ நோண்டுற வேலையை செஞ்சு உங்களுடைய தலையில் நீங்களே ஏதோ கொல்லிக்கட்டை வச்சு சொரியக்கூடிய வேலையை செய்கிறீங்களோன்றதும் எனக்கு ஒரு திமுகவுக்கு ஒரு கேள்வியாக இருக்குது. ஏன்னா மூணு லட்சம் பேர் தான் வருவாங்கன்னு நீங்கள் கணிச்ச இடத்துல ஃபஸ்ட்டு மாநாடுக்கு கிட்டத்தட்ட ஏழுலேருந்து எட்டு லட்சம் பேர் வந்திருக்காங்கன்னும் பொழுது, இப்போ ஐநூற்றி ஆறு ஏக்கர்னு சொல்லி ஆனந்த் அவர்கள் சொல்லியிருக்காரு. மேற்கொண்டு ஒரு இரநூறு ஏக்கர் பேசுகிறோன்னும் பொழுது சாதாரணமாக பத்துலேருந்து பதினஞ்சு லட்சம் நபர்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கணும் பொழுது, அதற்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எப்படி எடுக்கிறது? அரசாங்கம் சார்பாக வந்து அங்கே கூட்ட நெரிசல் ஏற்படாமல், உயிர் பலிகள் எதுவும் ஏற்படாமல், தண்ணீர் பற்றாக்குறை இல்லாமல் செய்வதற்கு, ஏன்னா மாநாடு விஜய் அவர்கள் நடத்தினாலும் ஓட்டு போட்ட மக்களை பாதுகாக்க வேண்டிய வேலையும் கடமையும் பொறுப்பும் ஆட்சியாளர்களுக்கு இருக்கணும் பொழுது, அந்த விஷயத்தை மிகச்சரியாக செய்ய போறீங்களா செய்யலையா? ஆனால் இன்னொரு தகவலும் எனக்கு கிடைச்சல ஒரு மகிழ்ச்சி என்னன்னாக்கா, காவல்துறையினர் வந்து தற்போது பல விடயங்களை உணர்ந்து கொண்டே வருகிறார்கள். விஜய் அவர்களுக்கு ஆட்சியாளர்கள் கொடுக்கக்கூடிய நெருக்கடியையும் உணர்ந்து சில இடத்துல வந்து நெருக்கடி நாங்கள் கொடுப்பது போல வந்து நடிக்க வேண்டிய சூழல் ஏற்படும், ஆனால் நாங்கள் ரொம்ப கொடுக்கல, மிக நேர்த்தியான மிக சரியான பாதையில் போறீங்கன்னு பல காவலர்கள் வந்து தளபதியின் பக்கம் வந்திருக்கிறதாகவும் ஒரு செய்தி இருக்கிறது. அது உள்ளபடி மகிழ்ச்சி. ஏன்னா இவங்க எப்பயுமே ஒபேதி ஆர்டர்னு போட்டு காவல்துறையை நசுக்குவாங்க இல்லையா? அவர்கள் இன்னொரு மனநிலை என்ன இருக்குனாக்கா, எல்லா துறையில் வேலை செய்யக்கூடிய மக்களுக்கும் ஒரு சங்கம் இருக்கிறது, அவர்கள் பிரச்சனையை சொல்லி அதற்கு தீர்வு எட்டப்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. பல ஆண்டு காலமாக காவல்துறைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு சங்கம் வைப்பதற்கு பல முறை பல நபர்கள் முயற்சி எடுத்து முறியடிக்கப்பட்டு அது வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஆயிரும், நாளைக்கு வந்து போலீஸ் வந்து ஒரு நாள் வேலை செய்யணும் உண்ணாவிரதம் இருந்தால் என்ன ஆகும்னு யோசிச்சு பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்குல்ல. ஏன்னா இதுதான் கடைசி நாள்னு தெரிஞ்சுட்டா மனிதனோட இயல்பு சொல்கிறேன், நாளை பொழுது கிடையாது, இன்றைக்கு தான் கடைசி பொழுதுன்னு தெரிஞ்சினாக்கா எவனுமே நல்லவனாக இருக்க சாத்தியம் இல்லை. அன்னைக்கு ஒரு பொழுதுக்குள்ள உச்சபட்ச அயோக்கியத்தனத்தை எல்லாத்தையும் பண்ணிடுவானுங்க. அப்போது நாளைய பொழுதுன்றது ஒன்று இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் மாதிரி இப்போ வந்து இவர்களுக்கு என்னன்னாக்கா, நம்மளுடைய பிரச்சனை என்னன்னாக்கா, மேஜர் பிரச்சனை காவல்துறைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை, ஒபேதி ஆர்டர்ன்ற பேர்ல போட்டு இவர்களை நசுக்குவதும், தவறு செய்த பல நபர்களை வந்து கண்டுகொள்ளாமல் விடச் சொல்வதும், தவறு செய்யக்கூடிய திமுக நபர்களாக இருந்தால் அவர்கள் மீது கை வைக்காமல் விடச் சொல்வதும், அவர்கள் நீங்க இப்போ ஒரு காவலர் கூட சமயமா காரை பிடிங்கிட்டாங்க நடந்து போனார், பார்த்தோம் இல்லையா, டிஎஸ்பி நடந்து போனாரு.
ம். டிஎஸ்பி சுந்தரேசன்.
இன்னொரு உயர் காவல் அதிகாரி பெண் அதிகாரி சொன்னாங்க இல்லையா, ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி வந்தால் நான் உயிர் இழந்திருப்பேன், அவங்க ரூம்ல தீப்பத்தி வச்சுன்னு சொன்னேன். இப்போ காவல்துறைக்கு எவ்வளவு பெரிய இன்னல்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஆட்சியா இருக்கணும் பொழுது தொடர்ச்சியாக சார் நீங்கள் காவல்துறைக்கு மட்டும் ஒரு ஒரு பெரிய ஒரு ப்ளஸ் என்ன தெரியுங்களா, ஒரு போலீஸை தொட்டால் ஒட்டுமொத்த போலீஸும் வேலை செய்யும், விடவே விடாது. கவனிச்சிருக்கீங்களா? இப்போ அவர்களுக்குள்ள அந்த ஒரு ஒற்றுமை இருக்கு. ஆனால் நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்ப்பதற்கு சரியான ஆட்சியாளர்கள் இது வரைக்கும் இல்லை. நாளைக்கு தளபதி விஜய் அவர்கள் வந்தால் இந்த பிரச்சனைகளை அவர்கிட்ட சொல்லும் பொழுது அது எந்த நபராக இருந்தாலும் அதற்கான தீர்வு எட்டப்படும், முறியடிக்கப்படும்ன்றதை தீர்க்கமாக நம்புறாங்கன்றதும் அண்மையை நம்ம கேள்விப்பட்ட தகவல் பொழுது ஆட்சி மாற்றத்திற்கு தி இந்த மாநாடு என்பது மிக முக்கியமான ஒரு மாநாடு அமையும் தான் பார்க்குறோம் சார்.
கண்டிப்பா சார், தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி சார்.